ஸ்ரீமன்னாராயணாய சரணம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய நம. ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் விபக்த்யாதி குணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மிநாதசமாரம்பாம்
நாராயணா.
நாதமுனே மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். த்வம் ஏவ மாதா ச பிதா த்வமேவ, த்வம் ஏவ பந்து ச சகா த்வமேவ, த்வமேவ வித்யா த்ரவிணம் த்வமேவ, த்வம் ஏவ சர்வம் மம தேவ தேவா. ஆருயிர் அன்னையும் நீயே, அருமை தந்தையும் நீயே, உறவும் சுற்றமும் நீயே, உதவிடும் நண்பரும் நீயே, கற்கும் கல்வியும் நீயே, சேர்க்கும் செல்வமும் நீயே, அனைத்தும் உந்தன் ஆதிதேவனும் நீயே. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மணே நம. நீளாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தம் உத்போத்யம் கிருஷ்ணம் பாரார்த்தியம் சம்ஸ்ருதி சதசிர சித்தமத்யாபயந்தி ஸ்வசிஷ்டாயாம் சரஜே நிகடிதம் யா பலாத் கிருத்த புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. அன்பார்ந்த பக்த கோடிகளே, புனிதமும் தூய்மையும் நிறைந்த இந்த மார்கழி மாதத்தினுடைய இறுதி நாள் இன்றைக்கு, அதாவது 29ஆம் தேதியோடு பொதுவாக 30 நாட்கள் பல ஆண்டுகளில் வந்தாலும் இன்றைக்கு 29 நாட்களை உடையதாக இந்த மார்கழி மாதம் முற்று பெறுகிறது. ஆகையினால் திருப்பாவை பாசுரத்திலே 30 பாசுரங்கள் இருப்பதனால் இன்றைக்கு அந்த நித்திய அனுசந்தானம் என்று சொல்லப்படுகின்ற 29 மற்றும் 30 ஆகிய இரண்டு பாசுரங்களுக்கும் நாம் விளக்கமும் அதனுடைய சுவையையும் சுவாபதார்த்தம் எனப்படுகின்ற அந்த உள்ளுரை பொருளையும் நாம் அனுபவிக்கப் போகின்றோம். ஏற்கனவே நீங்கள் அறிந்ததைப் போல இந்த வைபவமானது, அதாவது திருமலை திருப்பதி தேவஸ்தானம், அங்கே இருக்கின்ற ஆழ்வார்கள் திவ்ய பிரபந்த திட்டத்துறையினுடைய சார்பாக நடைபெறுகிறது. இருந்தாலும் இந்த கோயிலிலே அந்த வைபவத்தை நடத்துவதற்கு நம்முடைய அறநிலையத்துறை சார்ந்த இந்த கோயிலுடைய செயல் அலுவலர் மற்றும் இந்த கோயிலோடு தொடர்புடைய அதிகாரிகள், இங்கே பணியாற்றுகின்ற நம்முடைய குருக்கள் மற்றும் எல்லா பணியாளர்களும் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து வருவதனாலே இதை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகையினாலே அவர்களுக்கு தேவஸ்தானத்தின் சார்பாகவும் இங்கே இயங்கிக் கொண்டு வருகின்ற பாவை விழா குழுவினர் சார்பாகவும் என்னுடைய நன்றியறிதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய 28ஆம் பாசுரத்திலே பார்த்தபொழுது அந்த பெண்கள் எல்லாரும், நாங்கள் எல்லாம் இந்த பாவை நோன்பு ஆகிய விரதத்தை, மார்கழி விரதத்தை செய்து முடித்து விட்டோம், ஆகையினாலே எங்களுக்கு வேண்டிய சன்மானங்கள் வேண்டும், வெகுமதிகள் வேண்டும் என்று கேட்டார்கள் என்று பார்த்தோம். அதை ஏற்றுக்கொண்ட கண்ணபெருமான், நீங்கள் என்ன அந்த அனுபவத்தை வைத்து, அனுஷ்டானங்களை வைத்து இந்த நோன்பை செய்தீர்கள் என்று கேட்டதற்கு அவர்கள் அந்த கண்ணபெருமானுடைய மனம் மகிழுமாறு அற்புதமான விளக்கங்களை எல்லாம் கொடுத்தார்கள். இருந்தாலும் கடைசியாக அவர் என்ன கேட்கிறார்? இத்தனை நாட்களாக என்னை கோவிந்தா என்ற அந்த பெயரோடு அழைக்காமல் இன்றைக்கு மூன்றாவது முறையாகத்தான் இந்த பெண்கள் கோவிந்தா என்ற பெயரை பயன்படுத்தி அழைக்கப் போகிறார்கள். முதல்ல 27வது பாசுரத்திலே கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்று அழைத்தார்கள். நேற்றைக்கும் என்ன குறையொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் எமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது என்று கூறினார்கள். இந்த பாசுரத்திலேயும் மூன்றாவது முறையாக கோவிந்தா என்ற அந்த பெரும் பெயரை இந்த பெண்கள் உச்சரித்து அந்த பெருமானை, கண்ணனை, கிருஷ்ணனை வேண்டுகிறார்கள். ஆக 30 பாசுரங்களை உடைய இந்த திருப்பாவையிலே இந்த மூன்று இடங்களிலே தான் அந்த கோவிந்தா என்ற பெயரானது இடம்பெறுகிறது.
இருந்தாலும் அந்த கோவிந்தா என்ற பெயரை சொல்லி யார் தன்னை வணங்குகிறார்களோ அவர்களுக்குத்தான் பெருமான் அவர்களுக்கு கேட்டதும் கேட்டாததுக்கும் முன்பாகவே ஓடி வந்து வேண்டியவற்றையெல்லாம் கொடுப்பார், வேண்டிய வரங்களை கொடுப்பார், வேண்டிய ஐஸ்வர்யங்களை கொடுப்பார். ஆகையினாலேதான் நாம் கூட திருமலைக்கு செல்லுகின்ற பொழுது வடநாட்டவர்கள் எல்லாரும் என்ன செய்கிறார்கள்? திருமலை பிரானை பாலாஜி என்று அழைக்கிறார்கள். ஆனால் இங்கே இருந்து செல்லுகின்றவர்கள் தான் அங்கே இருக்கின்றவர்களும் கூட கோவிந்தா என்ற அந்த பெயரை சொல்லித்தான் அழைக்கிறார்கள். ஆகையினாலே அப்படி மிக சிறப்பு வாய்ந்த பகவானாலே விரும்பப்படுகின்ற பெயர் இது. அதற்கு காரணம்தான் இந்த கோவிந்தா என்ற பெயரை இந்திரனே கிருஷ்ணனுக்கு சூட்டினார் என்று இதற்கு முன்னாலே நான் கூறியிருக்கிறேன். ஆக கோவிந்தன் என்ற சொல்லுக்கு பொதுவாக கோவிந்தன் என்று பிரித்து பார்க்கின்ற பொழுது பசுக்களை பாதுகாக்கின்றவன் என்ற பொருள் வெளிப்படையான பொருள் இருந்தாலும் இங்கே ஒவ்வொருவருடைய உடலிலே இருக்கின்ற அந்த ஆன்மாக்கள் இருக்கிறது, உயிர்கள், அவைதான் பசுக்கள். அந்த நம்முடைய உயிரை பாதுகாக்கின்ற பெருமான் யார் என்றால் அவர்தான் கண்ணபெருமான், கிருஷ்ணன், ஸ்ரீமன் நாராயணன், ஸ்ரீ மகாவிஷ்ணு. ஆகையினாலே எந்த அவதாரத்தை புகழ்ந்தாலும் அந்த மூல அவதாரமான அந்த ஸ்ரீமன் நாராயணன் எனப்படுகின்ற விஷ்ணுவை சென்று அது சேரும். ஆகையினாலே இந்த இடத்திலே மூன்றாவது முறையாக அந்த கோவிந்தா என்ற பெயரை பயன்படுத்தி இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்களாய் பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாதே. இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமையாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நங்காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய் என்று இந்த 29வது பாசுரத்திலே இந்த பெண்கள் உண்மையாக எந்த காரணத்திற்காக அவர்கள் அந்த கண்ணபெருமானையும் நப்பின்னையையும் தேடி வந்தார்கள் என்ற அந்த காரணத்தை வெளிப்படையாக இங்கே சொல்லுகிறார்கள்.
முதலிலே இருந்து பார்த்த பொழுது எங்களுக்கு பறை வேண்டும், நாங்கள் செய்யப்போகின்ற அந்த விரதத்திற்கு நாங்கள் அந்த பறை என்கின்ற கருவியை அடித்து கொண்டு செல்ல வேண்டும் என்று கூறிக்கொண்டே வந்தவர்கள் கடைசியாக நேற்றைய பாசுர முடிவிலே பார்த்தபொழுது, சரி பெண்களே, நீங்கள் கேட்டவாறே நான் உங்களுக்கு வேண்டிய அந்த பறையினை எடுத்து தருகிறேன், கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு பக்கத்திலே இருந்த சில பறைகளை எடுத்து, அதாவது அந்த பறைன்றது தெரியும் இல்லையா, அடித்து முழக்குகின்ற கருவி, தோல் கருவி, அதை கொடுத்த பொழுது இந்த பறை எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் பறை வேண்டும் பறை வேண்டும் என்று உலகத்தார்களுக்கு ஒரு வெளிப்படையான காரணத்தை சொல்லிக் கொண்டு வந்தோம், ஒரு வியாஜமாக அதை சொல்லிக் கொண்டு வந்தோம் ஒழிய உண்மையிலே நாங்கள் வேண்டுவது உன்னிடத்திலே இருந்து நாங்கள் பெறப்போகின்ற அந்த கைங்கரியம் என்ற சம்மானம். ஆக நாங்கள் எத்தனை பிறவி எடுத்தாலும் உன்னோடு தொடர்புடையவர்களாகவே இருக்க வேண்டும், அப்படிப்பட்ட அந்த கைங்கரியத்தை தான் நாங்கள் கேட்கிறோம் என்று இந்த இடத்திலே அவர்கள் வெளிப்படையாக சொல்லுகிறார்கள். ஆகையினாலே இந்த பாடலுக்கு ஏற்றவாறு பொருளை பார்க்கிற பொழுது, சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து, கண்ணா கிருஷ்ணா, நாங்கள் எல்லாம் பொழுது விடிந்தும் விடியாததற்கு முன்பே இந்த பாவை நோன்பை செய்ய வேண்டும் என்பதற்காக நாங்கள் கிளம்பி வந்து விட்டோம். பொதுவாக 4 மணியிலே இருந்து 6 மணி வரையிலே இருக்கின்ற அந்த 2 மணி நேரம் தேவர்களுக்கு எல்லாம் அது ஒரு முகூர்த்த பொழுது நேரம். அந்த ஒரு 2 மணி நேரம் தேவர்களுக்கு எல்லாம் ஒரு நாள். அப்படி கணக்கிட்டு பார்க்கிற பொழுது இந்த மார்கழி மாதம் முழுக்க அவர்களுக்கு ஒரு நாளாக கருதப்படும். ஆகையினால் நாங்கள் மிகவும் விடியற் காலை நேரத்திலேயே புறப்பட்டு வந்து விட்டோம். காலையிலே வந்தோம்னு சொல்லலாம், காலை வந்து இல்லை, சிறுகாலை என்றும் சொல்லலாம். ஆனால் இவர்கள் என்னவென்று சொல்லுகிறார்கள்? சிற்றம் சிறுகாலே, மிகவும் அதிகாலை நேரத்திலேயே நாங்கள் எல்லாரும் கிளம்பி வந்தோம். அப்படி சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து, அந்த சேவித்ததற்கு, உன்னை வணங்கியதற்கு, வாழ்த்தியதற்கு, உன்னுடைய தரிசனத்தை பெற்றதற்கு உண்மையான காரணம் என்னவென்றால், நீ கொடுக்கின்ற இந்த பறை அல்ல, நாங்கள் என்ன உன்னிடத்திலே இருந்து உனக்கு எப்பொழுதுமே கைங்கரியம் செய்கின்ற அந்த அப்படிப்பட்ட வரத்தை தான் நாங்கள் கேட்கப் போகிறோம் என்று இங்கே சொல்லுகிறார்கள். ஆகையினால் சிற்றஞ் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பகவானுடைய திருவடிகள் எவ்வாறு இருக்கின்றன? பொன்னாலே செய்யப்பட்ட அந்த தாமரை மலர் போன்று அழகாக காட்சியளிக்கின்றன. பொதுவாக நல்ல சாமுத்திரிகா லட்சணம் உடைய பெண்களாக இருந்தாலும் அல்லது ஆண்களாக இருந்தாலும் அவர்கள் இரண்டு காலையும் ஒன்றாக சேர்த்து வைத்து அந்த பின்னாலே இருக்கின்ற அந்த கால் பாதங்கள் ஒன்றோடு ஒன்று படுமாறு அப்படியே நிலத்திலே வைத்து பார்த்தால் அந்த கால்கள் எல்லாம் எப்படி இருக்கும்? அந்த சேர்ந்து ரெண்டு பாதமும் சேர்ந்து ஒரு தாமரை மலரை போல இருக்கும். நீங்க பாருங்க, யாருக்காவது அப்படி இருக்குதான்னு பாருங்க. பெரும்பாலும் அந்த மிகவும் சிறப்பு வாய்ந்தவர்களுக்கு, சாமுத்திரிகா லட்சணம் பொருந்தியவர்களுக்கு அது இருக்கும். ஆகையினால உன்னுடைய தாமரை மலர் போன்ற அந்த திருவடிகளை, அதுவும் எப்படிப்பட்ட தாமரை மலர், பொன்னாலே செய்யப்பட்ட தாமரை மலர் எவ்வளவு புகழுக்குரியதோ சிறப்பிற்குரியதோ அப்படிப்பட்ட உன்னுடைய அந்த திருவடிகளை வணங்குவதற்காக தரிசிப்பதற்காக நாங்கள் வந்தோம். ஆகையினால் நாங்கள் சொல்லப்போவதை நீ கேள் என்று சொல்லி, பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்த நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாதே. பகவானே கண்ணா, நீ எங்கு நன்றாக சொகுசாக மிகவும் சந்தோஷமாக இருந்தாய், பரமபதத்திலே மிகவும் சொகுசாக இருந்தாய். ஆனால் இப்பொழுது என்ன செய்கிறாய்? இங்கே பெற்றம் மேய்த்து உண்ணும் குலம். பெற்றம் என்றால் பசுமாடுகள் என்று அர்த்தம். அந்த பசுக்களை மேய்த்து அதனாலே வருகின்ற அந்த பயனை அனுபவிக்கின்ற யாதவர் குலத்திலே நீ வந்து பிறந்திருக்கிறாய். ஆக அப்படிப்பட்ட யாதவர் குலத்திலே பிறந்திருக்கின்ற நீ என்ன, உன்னுடைய குலத்திலேயே பிறந்த எங்களுக்கும் நீ கண்டிப்பாக என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் கேட்பதை கொடுக்க வேண்டும். பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்த நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாதே. நாங்கள் எல்லாம் உனக்கு குற்றேவல் செய்ய வேண்டும். நாங்கள் எல்லாம் உன்னோடு என்ன செய்ய வேண்டும்? ஏதாவது கைங்கரியம் செய்ய வேண்டும் உனக்கு. இந்த பிறவியிலே மட்டுமல்லாமல் எந்த பிறவி எடுத்தாலும், எப்படிப்பட்ட பிறவி எடுத்தாலும் அந்தந்த பிறவிகளிலே உன்னோடு தொடர்பு உடையவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே அந்த பெண்கள் கேட்கிறார்கள். ஆக இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் என்று ஏன் சொல்லுகிறார் என்பதையும், அதன் பிறகு அவர்கள் அந்த பாசுரத்தை எப்படி முடிக்கிறார்கள் என்பதை பற்றியும் இந்த நைவேத்தியம் முடிந்த பிறகு தொடர்ந்து பார்க்கலாம்.